Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. தர்பூசணி சாறுடன் இதை கலந்து குடிச்சா பக்கவாதம், புற்று நோய் வராது. என்ன தெரியுமா? கோடைக்காலம் வந்துட்டாலே நம்ம விரும்பி சாப்பிட்ற பழம் தாங்க இந்த தர்பூசணி. இது இந்தியாவில் கிடைக்கக்கூடிய ஒரு பழ வகை. எல்லாருக்குமே நல்லா தெரியும் தர்பூசணி தாகத்தை தணிக்கும்னு. ஆனால் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் தீவிர நோய் வராமல் தடுக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, நாம ரொம்ப பயப்படக்கூடிய ஒரு நோய் தான் புற்றுநோய். இது வராமல தடுக்குது. ஒரு கற்பனையாக வச்சுக்குவோம், நம்ம ரொம்ப பிடிச்ச நபர் ஒருத்தவங்களுக்கு புற்றுநோய் வந்துச்சுன்னா நம்மளுடைய மனசு எப்படி துடி துடிக்கும், அந்த வலியை வார்த்தைகளால் சொல்ல முடியாது, அப்படிதானே? அதனால தான் இந்த நோய் தாக்கத்திலிருந்து நம்மளையும் பாதுகாத்து கொள்றது ரொம்பவே அவசியம். Cancer அப்படின்றது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய செல்கள் அசாதாரணமான எண்ணிக்கை அதிகரிக்கிறதாங்க. இந்த செல்கள் வளர்ச்சி பெற்று டியூமரை உண்டாக்குது. இந்த டியூமர் நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய திசுக்கள், உறுப்புகளை அழிச்சு விடுது. இதனால இறப்பு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நிறைய வகையான Cancer கூட இருக்குங்க. மார்பக புற்றுநோய், இரத்த புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், பிரெயின் டியூமர் அப்படின்னு நிறைய புற்றுநோய்கள் இருக்கு. இப்ப நம்ம பார்க்க போறது இந்த பக்கவாத பிரச்சனை. இதுல மூளை பாதிப்படையும். இதுக்கு காரணம் மூளைக்கு போகக்கூடிய இரத்த ஓட்டம் தடைப்படுறதாலையும் இரத்தம் கட்டுறதாலையும் தாங்க ஏற்படுது. இதனால தான் பக்கவாதம் வந்தவங்க தங்களுடைய கை கால் அப்புறம் உடம்ப அசைக்கவே முடியாம போக வேண்டிய நிலைமையாருது. அவங்களுடைய வாழ்க்கையும் ஓய்விலேயே நகர்ந்து போயிடுது. அதுக்காக இந்த கொடூரமான விளைவுகளை உண்டாக்கக்கூடிய இந்த நோய்களிலிருந்து நம்ம நம்ம பாதுகாத்துக்கிறது தாங்க ரொம்பவே சிறந்தது. இந்த ரெண்டு நோய்களிலிருந்து நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு தர்பூசணி யூஸ் பண்ணலாம். இதுக்கு காரணம் இதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் தான். நம்ம உடல்ல நோய்க்கு எதிரான மாற்றத்தை உண்டு பண்ணுது. இப்ப இதை எப்படி பயன்படுத்தலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: ஒரு டம்ளர் தர்பூசணி juice, 2 table spoon lemon juice. தேவையான அளவுக்கு லெமன் ஜூஸை எடுத்துக்கோங்க. அது கூட தர்பூசணி ஜூஸையும் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கலந்து அதில் இருக்க ஜூஸை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காலையில் சாப்பாட்டுக்கு முன்னாடி குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா தீவிர நோய் தாக்கத்திலிருந்து விடுபட்டு நீண்ட காலம் வளமாக வாழலாம். தாகத்தை தணிக்கிற தர்பூசணியை பயன்படுத்தி கேன்சரையும் பக்கவாதத்தையும் தடுத்து ஆரோக்கியமான வாழ்வு வாழ்ந்துருங்க.
TV.com.
தர்பூசணி பழத்தில் இருக்கக்கூடிய லைகோபின் என்சைம் மூளையில் இருக்கக்கூடிய ரத்தம் கட்டுறதை தடுத்து இரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது. இதுல இருக்க இரத்த நாளங்களை விரிவடைய செய்கிறது. இதனால பக்கவாதம் நம்மை அண்டவே அண்டாது. இந்த லைகோபின் நமது உடல்ல இருக்கக்கூடிய செல்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கிறதை தடுக்குது. இதனால புற்றுநோயை ஆரம்பத்திலேயே தடுக்கக்கூடியது.
இதுல பயன்படுத்தப்படுற லெமன் ஜூஸ் இருக்கு இல்லையா, இதுல விட்டமின் சியும் உடம்புல ரத்த ஓட்டத்தை அதிகரிக்குதுங்க. இதனால உடம்புல பெருகிற செல்களுடைய எண்ணிக்கை வளர்ச்சியை தடுத்து Cancer வராமல் தடுக்குது. ரத்தம் கட்டுறதை தடுக்கிறதால மூளைக்கு ரத்தம் எந்த ஒரு இடையூறும் இல்லாம போறதுக்கு வழிவகை செய்யுது. அதனால பக்கவாதத்தினால ஏற்படக்கூடிய அசைக்க முடியாத நிலை மாறுது. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றதால கொழுப்பு உணவுகளை தவிர்க்கணும், ரெட் மாமிசம் தவிர்க்கணும், குடிப்பழக்கத்தை அறவே தவிர்க்கணும், புகைப்பிடித்தல் கூடாது, மன அழுத்தம் குறைதல் இதெல்லாம் கடைபிடிச்சு இது கூட நல்ல எக்ஸசைஸும் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கேன்சரையும் பக்கவாதமும் நம்ம தாக்காம தடுக்க முடியும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.